ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use YouTube channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்றைக்கி Tnpsc Group two ஏக்கான seventy five important லெசன்ஸில் lesson three பார்க்குறோம், இந்தியாவில் கல்வி வளர்ச்சி. அதில் ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பானை ஓடுகளில் காணப்பட்ட எழுத்து வடிவ பொறிப்புகள் காணப்பட்ட இடம் கீழடி. புறநானூற்று பாடலில் கல்வியின் முக்கியத்துவம் குறித்து பாடிய பாண்டிய மன்னன் சொல்லிய பாண்டிய மன்னன் யாருன்னா ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏழ்மையிலும் ஒருத்தர் கல்வி கற்கணும், கல்வி கற்பித்த ஆசிரியருக்கு பரிசில் கொடுக்கணும்னு சொல்கிறார். உபனிஷத் என்ற சொல்லின் பொருள் ஒருவருக்கு அருகில் அமர்தல். வாரணாசியில் குருகுல கல்வி முறை இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறாருன்னா பிரெஞ்சு பயணி பெர்னியர் சொல்கிறாரு. பீகாரின் சிறந்த பௌத்த கல்வி மையம் நாலந்தா. நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்றவங்க புத்தரின் கோட்பாடுகளை பற்றி அவங்கவுங்க நாடுகளுக்கு சொன்னாங்க. நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டியவர் சக்கராதித்யர் எனப்பட்ட குமாரகுப்தர். இடித்தவர் பக்தியார் கில்ஜி. நாலந்தா யுனெஸ்கோவால் பாரம்பரிய சின்னமான ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது. விக்ரமசீல பல்கலைக்கழகத்தை கட்டியவர் தர்மபாலர். முதலாம் நரசிம்மவர்மன் பல்லவன் காலத்தில் யுவான் சுவாங் காஞ்சிக்கு வராரு. உவேசா கல்வி பயின்றது தமிழ் தாத்தாங்கிற உவேசா கல்வி பயின்றது திருவாவடுதுறை ஆதித்தன ஆதித்தம். இந்தியர்களின் கல்வி பற்றி ஃபஸ்ட்டு அக்கறை கொண்ட கவர்னர் ஜெனரல் வாரன் ஹேஸ்டிங்ஸ். இவர் seventeen eighty to eighty one காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு மதரசாவை கல்கத்தாவில் நிறுவியிருக்காரு. காரன் வாலிஸ் மற்றும் ஜொனாதன் டங்கன் காசியில் சமஸ்கிருத கல்லூரியை நிறுவியிருக்காங்க. இந்த காரன் வாலிஸ் வந்து ஜொனாதன் டங்கன் ஆதரவோடு நிறுவியிருப்பார். எயிட்டீன் தேர்ட்டீனில் ஃபஸ்ட்டு பட்டய சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த பட்டய சட்டம் வந்து இந்தியர்களின் கல்விக்காக ஒரு லட்சம் ரூபாயை வழங்கியது. ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழில் கல்கத்தாவில் இந்து கல்லூரி நிறுவியவர் ராஜாராம் மோகன் ராய். ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் பாப்திஸ்ட் மிஷன் கல்லூரி செராம்பூரில் நிறுவப்பட்டது. ஓகேவா? ரைட். மெக்காலே கல்விக்குழு ரொம்ப முக்கியம்பா. எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல அமைச்சிருக்காங்க. இந்தியாவின் பூர்வீக மக்களிடையே ஐரோப்பிய இலக்கியத்தை அறிவியலை மேம்படுத்துறது அந்த கல்வியோட கல்விக்குழுவோட நோக்கம். சாலசூட்ஸ் கல்விக்குழு எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் வச்சுருப்பாங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி எயிட்டீன் ஃபிஃப்டி செவனில் சென்னை, பம்பாய், கல்கத்தாவில் பல்கலைக்கழகங்கள் நிறுவியிருப்பாங்க. பெதுன் பள்ளி கல்கத்தாவில் எயிட்டீன் ஃபார்ட்டி நைனில் தொடங்கியிருப்பாங்க. இது பெண்களுக்கு ஃபஸ்ட்டு உயர்கல்வி அளிக்கும் நிறுவனமாக எயிட்டீன் செவன்ட்டி நைன் அப்போ மாறியிருக்கும். சரிங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொம்போது அப்போ உயர்கல்வி அளிக்கும் நிறுவனமாக மாறியிருக்கும். இந்து விதவைக்கென கல்லூரி எயிட்டீன் எயிட்டி நைனில் கார்வே அவர்கள் நிறுவியிருப்பார். நைன்டீன் சிக்ஸ்டீனில் மகளிருக்கான பல்கலைக்கழகம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும்.
நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் அகில இந்திய மகளிர் மாநாடு பெண்களால் நடத்தப்படும், பெண்களால் நிர்வகிக்கப்படும் ஒரு கல்லூரியை நிறுவிச்சு. அதுதான் டெல்லியில் உள்ள இர்விங் சீமாட்டி கல்லூரி. பைபிளை தமிழில் மொழிபெயர்த்தவர் சீகன் பால்கு. முகமதிய ஆங்கில ஓரியண்டல் பள்ளி ஃபஸ்ட்டு பள்ளியை நிறுவார் சர் சையத் அகமது கான், எயிட்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல நிறுவார். இது நைன்டீன் டுவெண்ட்டியில் பல்கலைக்கழகமாக மாறியிருக்கும். அண்ணாமலை பல்கலைக்கழகம் நைன்டீன் டுவெண்ட்டி நைனில் நிறுவப்பட்டது. ஆந்திரா பல்கலைக்கழகம் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ். ஹண்டர் குழு கேள்விப்பட்டிருப்பீங்க, எயிட்டீன் எயிட்டி டூ. சரிங்களா? ஸோ ஆசிரியர் பயிற்சி பள்ளிகள் கொண்டு வரதுக்கான ஒரு காரணமாக அமைந்த குழு ஹண்டர் குழு. வார்த்தா கல்வி திட்டம் காந்தியடிகள் கொண்டு வந்திருப்பார், நைன்டீன் தேர்ட்டி செவனில் கொண்டு வந்திருப்பார். அனைவருக்கும் அடிப்படையான தொடக்க கல்வியும் கைத்தொழிலும் வழங்குவது தான் வார்த்தா கல்வியோட முக்கிய நோக்கமாக இருக்கும். அடுத்தது சார்ஜென்ட் அறிக்கை நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோரில் வந்திருக்கு. ஆறு டு பதினோரு வயது உட்பட்ட குழந்தைங்களுக்கு இலவச கட்டாய கல்வி கொடுக்கணும். நைன்டீன் ஃபிஃப்டி ஒனில் இந்தியாவில் கல்வி கற்றவங்களோட விழுக்காடு எயிட்டீன் பாயிண்ட் த்ரீ. பல்கலைக்கழக மானிய குழு நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் வச்சுருப்பாங்க. அதன்படி எத்தனை பல்கலைக்கழகம் இருந்ததுன்னா நைன் ஃபிஃப்டி எயிட் பல்கலைக்கழகம் இருந்தது. அடுத்து சொல்லப்போகிற எல்லா குழுவும் ரொம்ப முக்கியம், கவனமாக பாருங்கள். ராதாகிருஷ்ணன் கல்விக்குழு நைன்டீன் ஃபார்ட்டி எயிட், இந்தியாவின் முதல் தொழில் கொள்கையும் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட். இடைநிலை கல்விக்குழு லட்சுமணசாமி முதலியார் தலைமையில் அமைச்சிருப்பாங்க, fifty two to fifty three. நாடு முழுவதும் ஒரே மாதிரியான கல்வி, டென்த்து ப்ளஸ் டூ காலேஜு, அதான் ஒரே மாதிரியான கல்வி. அது பேர் தான் கோத்தாரி கல்வி, நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் வச்சுருப்பாங்க. ஸோ இடைநிலை கல்வியை இது வந்து என்ன பண்ணணும், தவிர்க்கணுங்கும். தொழில் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. பொதுநிலை பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு அஞ்சாம் வகுப்பு வரை தாய்மொழியில் படிக்கணுங்குது. ஆறுலேருந்து பதினாலு வயசு வரை இலவச கட்டாய கல்வி கொடுக்கணுங்குது. மத்திய அரசு பார்த்திங்கன்னா தன்னோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஆறு சதவீதம் கல்விக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லுது. இதெல்லாம் கோத்தாரி கல்வியோட பரிந்துரைகள். மூன்று ஐந்தாண்டு திட்டத்துக்குள்ளே இந்தியாவில் ப ஐந்து ஐஐடிகளும் பதினேழு தேசிய ஆய்வகங்களும் கொண்டு வரப்பட்டது. ஆசிரியர்களுக்கான ஒரு முக்கியமான குழு தான் டிபி சட்டோபாத்யா குழு நைன்டீன் எயிட்டி த்ரீ. தேசிய கல்விக் கொள்கை ஆணையம் நைன்டீன் எயிட்டி சிக்ஸ். ஆச்சாரிய ராமமூர்த்தி குழு நைன்டீன் நைன்ட்டி ஒரு மீளாய்வு குழு. யஷ்பால் குழு நைன்டீன் நைன்டி த்ரீ. பொறுத்துகளை கேட்பாங்க, ரொம்ப முக்கியம். ஆச்சாரியா ஆச்சாரியா ராமமூர்த்தி நைன்டீன் நைன்ட்டி, யஷ்பால் குழு nineteen ninety three, T S R Subramanian ஆணையம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ஓகே நண்பர்களே, இதில் ஃபார்ட்டி சிக்ஸ் கொஸ்டின் ஓவராலாக பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்த்து ஒரு ஐம்பது கொஸ்டின்ஸ் கிட்ட கவர் ஆகிடுச்சு. நம்ம குரூப் டூ ஏக்கான செவன்ட்டி ஃபைவ் இம்பார்ட்டன்ட் லெசன்ஸில் மூணு லெசன்ஸ் வந்து முடிச்சிட்டோம். பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி ஹிண்ட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. டூ ஏக்கும் யூஸ் ஆகும், குரூப் ஃபோருக்கும் யூஸ் ஆகும். Thank you.